தவறான புரிதல்களால் நம்மை காயப்படுத்தியே செல்கிறார்கள். வார்த்தைகளால் சிலர், மௌனத்தால் சிலர், செய்கைகளால் சிலர், அவ்வளவே. சில நேரங்களில் நமக்கு தேவையாகவும் பல நேரங்களில் நமக்கு துணையாகவும் இருந்து தொலைக்கிறது மௌனம். ஒன்றுமில்லை என்ற சொல்லுக்கு பின்னால் ஒளிந்திருக்கிறது அவ்வளவு வலிகளும் வேதனைகளும். அவரவர் நிலையில் நின்று பார்த்தால்தான் தெரியும் மனவலியும் வேதனையும் எவ்வளவு என்று. நமக்கு பிடித்தது போல் யோசித்து செயல்பட வெகு நேரம் ஆகாது. ஆனால் நம்மை சேர்ந்தவர்களின் இதயங்களை காயப்படுத்திவிடக் கூடாது என்பதற்காக தான் அதிகபட்ச தியாகங்களையும் மௌனங்களையும் கடந்து செல்ல வேண்டியதாய் இருக்கிறது. நமக்கு பிடித்தவர்களிடமிருந்து நகர்ந்து செல்லும் அளவு கடந்து செல்ல முடியவில்லை என்பதே நிதர்சனம். அதிகபட்சம் நகர்ந்து செல்வதே மிகப்பெரிய வலி. இதில் கடந்து செல்வது எங்ஙனம்? பார்க்கவும் ரசிக்கவும் கண்களை கொடுத்த இறைவன்தான் ஒரு சிலவற்றை பார்க்காமல் கடந்து செல்லவும் இமைகளை தந்திருக்கிறான். இரண்டையும் சரியான நேரத்தில் பயன்படுத்துபவனே புத்திசாலி. Good night, sweet dreams.